கிச்சனுக்கு அன்போடு அனைவரையும் வரவேற்கிறேன். நான் என்ன பார்க்க போகிறோன்னா முட்டை மிட்டாய் பார்க்க போகிறோங்க. அது என்ன முட்டை மிட்டாய் அப்படின்னு கேட்குறீங்களா? அது ஒரு ரெசிபிங்க. இப்போ அது ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டுருக்கு. அதை எப்படி வீட்லேயே செய்யலாம்னு சொல்லி செஞ்சு காட்ட போகிறேங்க. தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு லிட்டர் நல்லா திக்னஸான பால் எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு சொட்டு தண்ணி கூட கலக்கக்கூடாது. அடுப்பு பற்ற வச்சுட்டே பேசலாம். பற்ற வச்சுட்டேங்க. இது வந்து ஒரு லிட்டர் பால் வந்து நல்லா க்ரீமியான பால் எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு அதுதான் நல்லாயிருக்கும். அடுத்தது நல்லா ஒரு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது கிராம் வரைக்கும் நெய்ங்க உருக்கி எடுத்துக்கணும். அது ரெடி பண்ணுறதுக்குள்ள அது உருக்கிக்கலாம். அடுத்தது கேக்கு செய்கிற பாத்திரம் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அதுலேயும் கொஞ்சம் நெய் போட்டு வச்சுருக்கேன். அப்புறமா சர்க்கரை ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேங்க இனிப்புக்கு. முந்து பாதாம் வந்து நல்லா ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மணி நேரம் நல்லா சுடுதண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கேங்க. இங்கே பாருங்கள், நல்லா தனியாக வந்துருச்சு. நல்லா சூப்பராக தோலெல்லாம் நீக்கிட்டு ஊற வச்சுருக்கேன். ஆறு முட்டை, ஏலக்காய் மூணு. இது வந்து சர்க்கரையில் போட்டு பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். ஏலக்காய் நல்லா நைஸ் ஆகணுங்கிறதுக்காக. பாதாம் பருப்பை மிக்சி ஜாரில் சேர்த்தியாச்சுங்க. நல்லா ஒரு கைப்பிடிக்கு ஒரு லிட்டருக்கு இதுதான் அளவுங்க. இதை போய் பால் பால் சேர்த்தி நல்லா மைய அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். வந்தாச்சுங்க. இதாங்க இந்த மாதிரி நல்லா மைய அரைச்சிக்கணும். பால் சேர்த்து தாங்க அரைக்கணும். காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எது இருந்தாலும் சேர்த்திக்கலாம். ஏன்னா இதை வந்து மீண்டும் குக் பண்ணத்தான் போகிறோம். அதனால் பால் பாருங்கள் நல்லா பொங்குது. அப்படியே கிளறி விட்டுட்டு பால்கோவா பால்கோவா பக்குவத்துக்கு கொண்டுட்டு வரணுங்க. எலுமிச்சை பழமோ அதெல்லாம் எதுவும் சேர்த்தக்கூடாது. கிளறி கிளறி விட்டு அதை வந்து நல்லா பால்கோவா பதத்துக்கு கொண்டு வர வரைக்கும் நல்லா கிளறி விட்டுட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், இப்போ தான் இந்த அளவுக்கு வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரமாக கிளறி விட்டுக்கிட்டே இருக்கிறேன். பால்கோவா பதத்துக்கு வரணும். அப்போ தான் ஒவ்வொரு பொருளும் நம்ம சேர்த்தணும். அதுக்கப்புறமா இங்கே குக்கர் வச்சுருக்கேன். கேஸ்கட் விசிலெல்லாம் எதுவும் போடலை. உப்பு உள்ளே கொட்டி வச்சுருக்கேன். அந்த கேக்கு ஸ்டாண்டை போட்டு வச்சுருக்கேங்க. அது சூடாகட்டும். இதை எடுத்து அதில் வேவிச்சு ஒரு அளவுக்கு ஆயிட்டுருக்குதுங்க. ரொம்ப டைம் ஆகுது. ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு.
இந்த ஸ்டேஜில் முட்டை மூணு முட்டை சேர்த்திக்கலாம். முட்டை ஸ்மெல்லாம் வராதுங்க. இப்போ மூணு முட்டை சேர்த்திக்கலாம். ஓ அப்புறமா பாதாம் சேர்த்திக்கலாம் அரைச்சி வச்சதை. முட்டை மூணு சேர்த்தியாச்சுங்க. ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துட்டு சர்க்கரை சேர்த்திக்கலாம். நெய் சேர்த்திக்கலாம். ஒரு துளி கூட முட்டை ஸ்மெல்லே வராதுங்க. இங்கே இது ரெடி ஆயிடுச்சு நமக்கு வேக வைக்கிறதுக்கு. அடுத்தது இன்னொரு மூணு முட்டையை சேர்த்திட்டு கேக் பேட்டில் ஊற்றிட்டு உள்ளே வச்சுக்கலாம். இதுவும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு மூணு முட்டையை சேர்த்துக்கிறேங்க. கிளறு கேக் பேட்டில் ஊற்றிக்கலாங்க. செட் பண்ணி வச்சாச்சுங்க. ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்க்கலாம். ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரெடி ஆயிடுச்சு. ஓ, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அருமையாக இருக்குங்க. எடுத்துடலாம். பாருங்கள், கத்தியில் ஒட்டல, எடுத்துடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கட் பண்ணி விட்டுக்கலாங்க. கட் பண்ணவே வேண்டாம், கரெக்டாக சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது. நான் அப்படியே தட்டத்தில் கவுத்துறேன். எடுக்கலாங்க.
ஓ, சூப்பராக வந்துருச்சுங்க முட்டை மிட்டாய். நல்லா கும குமன்னு மணம். இந்த முட்டை ஸ்மெல்லே இல்லைங்க, சூப்பராக இருக்குது. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் பீஸ் போட்டுக்கலாம். அருமையாக வந்துருச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கரெக்டாக ஒரு லிட்டர் பாலுக்கு நான் சொன்ன அளவுகளில் செஞ்சு பாருங்கள். இனிப்பு வந்து நான் ஒரு கப்பு சர்க்கரை காட்டியிருந்தேன் இல்லைங்களா, அதில் பாதி தான் போட்டேன். இனிப்பு கரெக்டாக இருக்குது. இன்னும் நல்லா தித்திப்பாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்குங்க. நான் அதில் பாதி தான் போட்டேன். கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. எப்படி டேஸ்ட் எப்படி இருக்குன்னா, சீம்பால், பால்கோவா, குலோப்ஜாம் இந்த மூணும் சேர்ந்து சாப்பிட்டோம்னா எப்படி இருக்கோ அந்த டேஸ்ட்டில் இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.